வணக்கங்க. இன்றைக்கி நமது யூடியூப் சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கைக்கு அடங்காமல் முடியின் பின்னலை அதிகரிக்க உதவும் எண்ணெயை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த எண்ணெயை எப்படி தயாரிக்கிறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோங்க. நம்மளுக்கு நிறையா பேருக்கு அதிகமாக இப்போ உள்ளது வந்து முடி உதிர்வுங்க. அதுவும் சின்ன பிள்ளைங்கனாலும் சரி, பெரியவங்கனாலும் சரி, வயசானவங்கனாலும் சரி, எல்லாத்துக்கும் முடி உதிர்வுன்றது இப்போ அதிகரிச்சுக்கிட்டு தாங்க இருக்குது. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. நம் அப்போயெல்லாம் உள்ளவங்களுக்கு, வயசானவங்களுக்கே நல்ல முடி அடர்த்தியாகவும் இருக்கும், கருகருன்னு இருக்கும், எந்த ப்ராப்ளமும் முன்னாடியெல்லாம் கிடையாது. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு முடி உதிர்வுன்றது அடர்த்தி இல்லாமல் ரொம்ப அவங்களுக்கு நிறைய பேர் வந்து அதில் டிப்ரெஷன் ஆகிறவங்களும் இருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து அடர்த்தியாக முடி வளர்கிறதுக்கு எண்ணெய் வந்து தயார் பண்ணுறது எப்படின்றத பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் இருக்கிற ஒரே பிரச்சனை வந்து முடி உதிர்வுங்க. தலைமுடிக்கு சரியான பராமரிப்பு, நல்ல ஊட்டச்சத்துகள், உணவுகள், தூக்க நேரம் போன்றவற்றை மேற்கொள்ள வேண்டுங்க. அந்த வகையில் முடி நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளர உதவும் எண்ணெயை எப்படி தயாரிக்கிறதுன்றதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: நெல்லிக்காய் பத்து, தேங்காய் எண்ணெய் இரண்டு கப்பு. தயாரிக்கும் முறை: முதலில் நெல்லிக்காயை நன்கு கழுவி சுத்தம் செய்து உலர வச்சுக்கணுங்க. பின் நெல்லிக்காயை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெயை ஊற்றி மிதமான தீயில் நன்றாக கொதிக்க வைங்க. எண்ணெய் சூடானதும் அதில் நறுக்கிய நெல்லிக்காயை சேர்த்து குறைந்த வெப்பத்தில் கொதிக்க விடுங்க. எண்ணெய் நன்கு கொதித்து நிறம் மாறியதும் அடுப்பை அணைத்து எண்ணெயை நன்கு ஆற விடுங்க. அந்த எண்ணெயை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கோங்க. நெல்லிக்காய் எண்ணெயை உலர்ந்த கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி வைக்கிறது இன்னும் சிறப்புங்க. எந்த எண்ணெயை இந்த எண்ணெயை வந்து நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தினா முடி நீளமாகவும் அடர்த்தியாகவும் கண்டிப்பாக வளருங்க. ஏன்னா நெல்லிக்காய்க்கு அவ்வளோ பவர் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. நெல்லிக்காயை நம்ம வந்து உடல் உள்ள சாப்பிட்றதுனாலும் உடலுக்கு நல்லது.
த தலைமுடிக்கு நம்ம ஆயில் இது மாதிரி தயார் பண்ணி தடவுறதுனாலும் நம்மளுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்குங்க. ஏன்னா நெல்லிக்காயில் சத்துக்கள் அதிகம். அதுவும் இல்லாமல் நம்ம பியூர் தேங்காய் எண்ணெயில் இது செய்யும்போது அதுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. இதை நீங்கள் தொடர்ந்து இந்த எண்ணெயை தயார் பண்ணி அதை தொடர்ந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு கண்டிப்பாக முடி உதிர்வு கம்மியாகும். முடி வந்து அடர்த்தியாக வரதை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி முடி வளர்ச்சியும் இருக்குங்க. அதுவும் இல்லாமல் முடி கருமையாகவும் இருக்குங்க. இப்போ உள்ள நிறையா எங் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா முடி உதிர்வு, முடி வந்து கருமை நிறம் இல்லாமல் ஒரு மாதிரி ஒரு ப்ரௌன் கலரில் இருக்கிறது, க்ரே ஹேரு, இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ நம்ம வீட்டில் கெமிக்கல் இல்லாமல் வீட்டில் இந்த மாதிரி நம்ம தயார் பண்ணி நம்மளுக்கு வந்து யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு அது ஒரு ஹாப்பினஸ் கிடைக்குங்க. நம்ம நம்மளே நம்ம தயார் பண்ணி நம்மளுக்கு செய்யும்போது நம்ம நம்ம கண்கூடாக பார்த்து நம்ம ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறோம். அதனால அது வந்து நல்லதே நம்மளுக்கு பெனிஃபிட் கிடைக்குங்க. ஸோ எல்லோரும் இந்த எண்ணெயை தயாரித்து உங்கள் தலைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்டு இருக்குங்க. This video sponsored by by Motu Shop app. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். Thank you.